பூமி எங்கே போகணும் இப்போது? எங்கே போகணும்?
இல்ல.
ட்ராவா?
ம்.
சரி, அப்போ போமா.
ம்.
போயிட்டு வாமா, வந்துடணும்.
ம்.
சரி, இப்போ ட்ரா வந்து தாத்தா வீட்டுக்கு போமா?
ம்.
சரி, போயிட்டு எப்போ வரணும்?
நாளைக்கு.
இங்கே பாரு, போயிட்டு எப்போ வரணும்?
நாளைக்கு.
நாளைக்கா?
ஆ.
நாளைக்கா?
ஆ.
நீ இப்போ போயிட்டு வரேன்னு சொன்ன, இப்போ நாளைக்குங்கிற.
நாளைக்கு இல்லாத புள்ளி இல்லை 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 பூ இல்லை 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 பூ.
சரி, அப்போ இப்போ போயிட்டு இப்போயே வர்றதா இருந்தால் நான் வருவேன், இல்லைன்னா வர மாட்டேன்னா.
ஆ.
சரி, போகலாமா?
ம்.
ஓகே, போன்னு சொல்லு.
ஓகே.
அம்மாட்ட ஓகே சொல்லிட்டு வா.
ஓகேம்மா.
கிளம்புறோமா சொல்லு.
நான் கிளம்புறேம்மா. பாய்.
போமா?
ஆ, போகலாம்.
ஓகே.
ஓகே.
வாங்க, வண்டி சாவி எடுத்துகிட்டு வாங்க. பைக் சாவி எங்கே இருக்கு? பைக் சாவியா? சரி, அப்போ கிளம்புமா? சரி, வாங்க போவோம்.
சரி.